ஹலோ ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம்.
ஹலோ.
வணக்கம்ங்க. உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் சார், என் பேர் அருண்.
அருண். அருணுக்கு என்ன பார்க்கணும்?
பெங்களூர்
ஜாதகம் பார்க்கணுமா, பிரசன்னம் பார்க்கணுமாங்க?
பிரசன்னம் பார்க்குறேன் சார்.
பிரசன்னம். அப்படியே லைன்ல இருங்க. அருண், உங்களோட வயசு சொல்லுங்க.
எனக்கு வயசு 40 சார், 40.
ஓகே. அருண், உங்களுடைய கேள்வி என்ன? பிரசன்னம் மூலமாக என்ன கேள்வி கேட்குறீங்க?
இதுதான் சார், எனக்கு கொஞ்சம் ப்ரொமோஷன் கொஞ்சம் தள்ளி தள்ளி போகுது சார். அது இந்த இயர் எண்ட் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக.
சரி, பார்த்துருவோம்.
நீங்க கேள்வி கேட்ட நேரத்துல உதயமா வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா துலா உதயமா வந்திருக்கு. உதயாதிபதி பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல வந்து இருக்கிறார். உதயாதிபதி சுக்கிரன் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப இந்த இடத்துல தொழில் ரீதியான வேலை ரீதியான கேள்வி இங்கே சுட்டி காட்டுது. உதயம் ஆருடம் பாத்தீங்கன்னா 9ஆக வந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல ப்ரொமோஷன்ங்கிற வார்த்தையை நம்ம எடுத்துக்கலாம். அப்ப 7ஆம் இடத்த அதிபதி உதயத்துல இருக்கு. அப்ப உதயம் போய் அடுத்து தொடக்கூடிய கிரகம் பாத்தீங்கன்னா குரு பகவான் தான் தொடுது.
This call is now being recorded.
உதயம் போய் தொடக்கூடிய கிரகம் பாத்தீங்கன்னா அடுத்து குரு பகவான் தான். அவர் இந்த உதயத்திற்கு 6ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் வீட்டு அதிபதியா வரார். சனி இந்த இடத்துல வக்ரம் ஆயிருக்கார். அப்ப இந்த வருட இறுதியில நிச்சயமாக கிடைக்கும் அருண்.
சரிங்க சார்.
நிறைய கிடைக்கிறதுக்கு நிச்சயமாக வாய்ப்பு உண்டு.
ஓகேங்க சார். சரிங்க சார், சந்தோஷம்.
நன்றிங்க.
நன்றிங்க. Thank you.
வணக்கம். உங்களோட பேர் சொல்லுங்க.
Sir Guru sir.
பேர் குருங்களா?
Guru Guru sir.
குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம் பார்க்கணுமா பிரசன்னம் பார்க்கணுங்களா?
சார் ஜாதகம் சார்.
ஜாதகம். பிறந்த தேதி சொல்லுங்கய்யா.
சார் 22/7/99.
22/7.
7/99.
பிறந்த நேரம் சொல்லுங்கய்யா.
1:37 PM.
பிறந்த ஊர் சொல்லுங்கய்யா.
Dharmapuri.
ஐயா விசாக நட்சத்திரமா? துளாராசி விசாக நட்சத்திரமா ஐயா?
Ah yes sir. ஆமாம் ஆமாம், கரெக்டுங்க ஐயா.
உங்களுடைய ஜாதகம் ஸ்கிரீன்ல வருது பாருங்க. நீங்க கேள்விக்கு நீ உங்களோட ஜாதக அடிப்படையில பாத்தீங்கன்னா ராசியா வந்திருக்கிறது துலா ராசி, விசாக நட்சத்திரம், துலா லக்னமா வந்திருக்கு.
ஓகேங்க ஐயா.
உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்க தசாபுக்தி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ஐயா சனி திசையில குரு புத்தியில இருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
இந்த குரு புத்தி 2026 வரைக்கும் இருக்கு. என்ன கேள்விங்கய்யா?
ஆமாம் சார், எனக்கு இப்போ திருமணத்துக்கு வந்துட்டு சார் வீட்டில் அலைன்ஸ் பார்த்துருக்குறாங்க சார். ஆனால் வந்துட்டு சார் திருமணம் வந்து சரியா அமைய மாட்டேங்குது சார். உடல் நல குறைவு கொஞ்சம் இருக்குதுங்க சார். உடல்ல கொஞ்சம் பாதிப்பு இருக்குங்க சார்.
சரிங்க.
அதான் சார் திருமணம் எப்படிங்க சார், என்ன எப்போ நடக்கும், இல்லை எப்போ பண்ணால் கரெக்டாக இருக்குங்க சார். ஆனால் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் வீக்காக இருக்குது சார் வந்துட்டு. ஆனால் வேலையும் எதுவும் போக மாட்டேங்குது சார் வந்துட்டு இப்போதைக்கு.
சரி.
ஆனால் வீட்டில் திருமணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமா இருக்கு. ஆனால் இப்போ எனக்கு ஒரு கல்யாணம் ஆகிறதுக்கான ஒரு உடல்நிலை கரெக்டாக இல்லைங்களா, அதுக்காக தான் எப்படி எப்போ பண்ணலாம்னு கேட்குறேங்க சார்.
சரிங்கய்யா, பார்த்துருவோம்.
திருமணம் பண்ணா திருமணம் கரெக்டாக அமையுமா என்னன்னு கொஞ்சம் பாருங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க சார் இதனால.
சரி.
நீங்க கேள்வி கேட்ட நேரத்துல நாடி விடிப்பதி பார்த்தீங்கன்னா, கோச்சார சந்திரன் மாந்தி மேல இருக்கு. உங்களுக்கு உடல் நல தொந்தரவு பார்த்தீங்கன்னா, உயிர் பயத்தையே குடுத்திருக்கும். குடுத்துச்சா?
ஐயா 100 ஆமாங்க ஆமாங்க சார். மரணத்தை போய் தொட்டுட்டு வந்த மாதிரி சார்.
ஆமா. உயிர் பயத்த குடுத்திருக்கு.
அந்த அளவு உடல் ரொம்ப
ஏன்னா மாந்திய டச் ஆகுது. அதனால இந்த கேள்வி கேட்டேன். இப்ப நடந்துகிட்டு இருக்க தசாபுக்தி அமைப்புகள பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது சனி திசையில குரு புத்தியில இருக்கீங்க. இந்த குரு என்ன நிலைமையில இருக்காரு அப்படின்னா, குரு வந்து அஸ்வினி கால்ல இருக்கிறார்.
ஆமா ஆமாங்க சார்.
லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல.
ஆமாங்க சார்.
அவரே 6க்கு அதிபதி. இந்த குரு புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, படிப்படியான உடல் ரீதியான தொந்தரவுகள் விலகும்.
ஆமாங்க.
அடுத்து வரக்கூடிய புதன் புத்தி உங்களுக்கு பாக்யாதிபதி புத்தி, விரையாதிபதி புத்தி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, இந்த புதன் உங்களுடைய ஜாதகத்துல என்ன செய்யறார் அப்படின்னா, அதாவது லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல வக்கரம் பெற்ற நிலையில இருக்கிறார். இந்த புதன் திசை உங்களுக்கு தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக கண்டிப்பாக முன்னேற்றத்தை கொடுக்கும். திருமணம் பார்த்தீங்கன்னா, திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் இன்னும் வரல. அடுத்து வரக்கூடிய புதன் திசையில எதிர்பார்க்கலாம்.
புதன் திசையில திருமணம் பண்றது நல்லது கரெக்டுங்களா ஐயா?
ஆமா, ஆமா. கண்டிப்பாக வேலைக்கு போற பொண்ணு தான் உங்களுக்கு அமையும்.
ஓகேங்க சார். ஓகே, புதன் திசையில திருமணம். அப்ப இந்த சனி திசை முடிவு வரைக்கும் எனக்கு திருமணம் கிடையாது கரெக்டுங்களா?
ஆமா, ஆமா. திருமணம் கிடையாது. அடுத்து வரக்கூடிய புதன் திசையில அப்புறம் எதிர்பார்க்கலாங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றிங்க. நன்றிங்க சார்.
இதுக்கு ஒரு நிவர்த்தியை ஒண்ணு கேட்டுக்கோங்க.
ஆ சொல்லுங்க சார்.
ஒரு முறை மதுரை மீனாட்சி அம்மனை போய் வழிபட்டுட்டு வாங்க.
மதுரை ஆ சரிங்க சார், கண்டிப்பாக போயிட்டு வரேன் சார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் 21ஆம் தேதி போயிட்டு வரேன் சார்.
நன்றிங்க, நன்றிங்க.
ஓகே ஓகே.
ம். வணக்கம். ஒரு லைன் கட் ஆயிருச்சு. ஹலோ.
சாமி வணக்கம் சாமி. அந்த மதுரையில இருந்து பேசுறோம். பையனுக்கு பார்க்கணும் சாமி, பிரசன்னா பார்க்கணும்.
பிரசன்னம் பார்க்கணுமா, ஜாதகம் பார்க்கணுமாமா?
பிரசன்னம் தான் பார்க்கணும்.
பிரசன்னம் பார்க்கணும்.
ஆமா சாமி.
பையனோட பேர் சொல்லுங்க.
அழகர் சாமி, எஸ் அழகர் சாமி.
பையனோட வயசு மட்டும் சொல்லுங்கய்யா.
29 சாமி. இப்பதான் சாமி இந்த ஆவணி 21ஆம் தேதியில இருந்து பிறந்த தேதி 29 ஆரம்பம்.
சரிங்க. அழகசாமிக்கு என்னம்மா கேள்வி பிரசன்ன ரீதியாக?
சாமி பையனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம் சாமி. எப்ப சாமி அமையும்?
ம்.
2 வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கோம் சாமி, அமையவே மாட்டேங்குது சாமி.
ம்.
எந்த திசையில அமையும், எப்படி பிள்ளை அமையும் பார்த்து சொல்லுங்களேன் கொஞ்சம்.
சரிங்க, பார்த்துருவோம்.
ரெக்வஸ்ட் பண்றேன் சாமி.
உங்க பையனுக்கு பிரசன்ன ரீதியாக பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சர்பதோஷம் கடுமையா இருக்கு. 7ல பாம்பு இருக்கிறதுனால.
அப்படியா சாமி? ஆ.
சரிங்க. இப்போ உதயாதிபதி பாத்தீங்கன்னா, அதாவது உதயாதிபதி 10ஆம் இடத்துல இருக்கு, சனியோட இருக்கு.
ம்.
வேலைக்கு போறாராமா அழகர் சுவாமி?
வேலைக்கு ஒரு கம்பெனிக்கு நான் 4 மாதம் பார்ப்பேன் சாமி. அப்புறம் இன்னொரு கம்பெனிக்கு போவேன். ஆக மாட்டேங்குதுன்னு வந்துட்டேன் சாமி.
ம்.
ஏன் சாமி இது?
அதாவது நின்ற நிலையில இருக்க பெருமாள் வழிபாடு தொடர்ச்சியா செய்ய சொல்லுங்க.
நின்ற நிலையிலையா சாமி?
நின்ற நிலையில இருக்க பெருமாள் வழிபாடு தொடர்ச்சியா செய்ய சொல்லுங்க.
ஆ.
இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு ஒரு வரன் வரும்.
எவ்வளோ நாளைக்கு சாமி?
ஆனா அது முடிகிற மாதிரி வராது, ஒரு வாய்ப்பு மட்டும் வரும்.
6 மாதம்.
ஆனா திருமண காலகட்டத்தை இங்க ஸ்ட்ராங்கா சொல்லல.
ஆ.
இப்ப இந்த பிரசன்ன ரீதியாக பெருமாள் வழிபாடு தொடர்ச்சியா செய்ய சொல்லுங்க.
சரிங்க சாமி. எவ்வளோ நாளைக்கு சாமி செய்யணும்?
இன்னும் ஒரு 6 மாசம் தொடர்ச்சியா செய்ய சொல்லுங்க. கண்டிப்பாக வேலை வரன் அமையும்.
ஆ.
ஆனா சர்பதோஷம் இருக்கு, அதுக்கு பெருமாள் வழிபாடே போதும்.
ஆ. அப்படிங்களா சாமி?
சரிங்க.
வேறு பரிகாரம்லாம் இல்லையா
இல்ல, பெருமாள் வழிபாடு தொடர்ச்சியா செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
சாமி? வேலைக்கு எப்படி கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா சாமி?
நன்றிமா. இல்லம்மா, ஒரு கேள்வியோட நிறைய பேர் லைன்ல இருக்காங்க, நம்ம இன்னொரு நாள் சந்திக்கலாம்.
சரிங்க சாமி.
சரிங்கம்மா.
எந்த திசையில சாமி அமையும் அதை மட்டும்.
இன்னொரு நாள் கேட்காமா, ஒரு கேள்வியோட போதும். சரிம்மா.
சரி.
ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
லோகேஷ், திருப்பூர் சார்.
லோகேஷ், திருப்பூர்.
ஆமாங்க
லோகேஷ்க்கு பிரசன்னம் பார்க்கணுமா, ஜாதகம் பார்க்கணுமா?
சார். எது பார்த்தாலும் சரி, எனக்கு எக்ஸாக்ட் தெரிஞ்சால் தெரிஞ்சு போதும் சார்.
உங்களோட கேள்வி என்னம்மா?
சார், என்னோட கேள்வி வந்து அந்த கவர்மெண்ட் ஜாப்புக்கு எக்ஸாம் எழுதியிருக்கேன்.
ம்.
2 மாசத்துல ரிசல்ட்டுங்க. அது எனக்கு பாசிட்டிவாக வருமா இல்லையாங்கிறது ஃபர்ஸ்ட் கேள்விங்க.
சரிங்க. இல்ல இல்ல, ஒரு ஒரு இந்த இந்த லைவ் செஷன்ல ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கலாம்.
ரெண்டாவது, எப்போ கிடைக்கும் கவர்மெண்ட் ஜாப்? ஓகே.
உங்களுடைய பிறந்த தேதி சொல்லுங்க.
15/3/1986 சார்.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
4:30 AM sir, Tiruppur sir.
மேஷ ராசி பரணி நட்சத்திரமா?
ஆமாங்க சார்.
சரிங்க, லைன்ல இருங்க.
சரிங்க சார்.
அதாவது அரசாங்க உத்தியோகத்திற்கு எக்ஸாம் எழுதிருக்கீங்க, அது பாஸ் பண்ணுவானா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறீங்க. சரிங்களா?
ஆமாங்க ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம்.
சரி.
சரிங்க
நீங்க கேள்வி கேட்ட நேரத்துல மகர லக்னமா வந்திருக்கு. லக்னாதிபதி பாத்தீங்கன்னா சனி.
சரிங்க.
லக்னாதிபதி 11ஆம் இடத்துல வந்து இருக்கிறார், பாதகஸ்தானத்துல இருக்கார்.
சரி
செவ்வாயோட சேர்க்கை.
சரிங்க சரிங்க
சூரியன் உங்களுடைய ஜாதகத்துல 3ஆம் இடத்துல இருக்கிறார். அஷ்டமாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறார். நடக்கக்கூடிய தசாபுக்தியை பார்க்கும்போது
சரிங்க
ராகு திசையில சனி புத்தி இப்போ உங்களுக்கு நடப்புல இருக்கு. இந்த சனி 11ஆம் இடத்துல யாருடைய கால்ல இருந்து தன்னுடைய புத்தி நடத்துறாரு அப்படின்னா, இந்த சனி வந்து சுயசாரம் ஏறி இருக்கிறார்.
சரிங்க சரிங்க
இந்த இடத்துல அரசாங்க உத்தியோகத்திற்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் காட்டுது எனக்கு.
சரிங்க சார்.
இருந்தாலும் உங்களுடைய முயற்சியை கைவிடாதீங்க.
சரிங்க
சரிங்களா?
சரிங்க சார்.
சரிங்க, நன்றி.
சரி, ஓகே. நன்றி சார்.
நன்றி.
நன்றி நன்றி. சரிங்க.
ஸோ இந்த கேள்வி பதில் செஷன்ல பார்த்தீங்கன்னா, இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு பெண்மணி வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்துல பார்த்தீங்கன்னா, ஒரே கேள்வியை இருமுறை வந்து கேட்டிருந்தோம். அதுக்கு இருமுறையும் பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது முறை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குரிய பதிலும் பார்த்தீங்கன்னா, அதற்கு உரிய நிவர்த்தி வழிபாடும் பார்த்தீங்கன்னா, நீங்க ரெண்டாவது முறை வேற மாதிரி சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. முதல்ல இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் பார்த்தீங்கன்னா, முதல் விதியே பார்த்தீங்கன்னா, கோல்டன் ரூல் பார்த்தீங்கன்னா, ஒரே கேள்வியை பிரசன்ன ரீதியாக இருமுறை கேட்கக்கூடாது. அதான் வந்து இந்த பிரசன்னத்தோட முதல் விதி. அதுக்கும் சில கால அளவுகள்லாம் இருக்கு. அதை நம்ம வந்து கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இரண்டாவது முறை வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த பிரசன்னத்தை, அந்த பிரபஞ்ச விதியை வந்து நம்மளே வந்து சோதிக்கிற மாதிரி, அப்ப கண்டிப்பா அது மாத்தி தான் கட்டும். இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தை பொறுத்த மட்டும் இல்ல, பொதுவாக பிரசன்னத்துல பாத்தீங்கன்னா, கேள்வி சரியாக இருக்கும்போது கண்டிப்பாக பதிலும் கண்டிப்பாக சரியா வரும். உதாரணத்துக்கு சில பேர் கிராமத்துல வந்து கேள்வி கேட்பாங்க. எப்படின்னா, அதாவது குழந்தை பிறக்குமா அப்படிங்கிறது பிரசன்ன ரீதியா எப்படி கேட்பாங்கன்னா, ஏதாவது என் பொண்ணுக்கு வயிற்றுல புழு பூச்சி ஏதோ உண்டாகுமா அப்படிங்கிற மாதிரி சில பேர் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரியான கேள்விகளை வந்து பிரசன்னத்துல கேட்கக்கூடாது. உங்களுடைய கேள்வி என்னுடைய மகளுக்கு அல்லது என்னுடைய மகனுக்கு குழந்தை பாக்கியம் எப்போது கிட்டும், அதுக்குண்டான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி பிரசன்ன ரீதியாக நம்ம அணுகணும். இதுல வந்து கேள்வி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜாமக்கோள் பிரசன்னத்தை அணுகும் போது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் நம்ம வந்து அதுக்குரிய சில விதிகளை வந்து நம்ம சரியாக கடைபிடிக்க வேண்டும். இந்த லைவ் செஷனை பொறுத்த மட்டும் ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்பவர்களுக்கு நம்ம முன்னுரிமை அளித்து அவர்களுக்கு நம்ம பதில் சொல்றோம். 3 விதமான பதிலை வந்து நம்ம இந்த லைவ் செஷன்ல நம்ம சொல்லிட்டு இருக்கோம். முதல்ல பாத்தீங்கன்னா ஜாதக ரீதியான கேள்விகளை நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இரண்டாவது பிரசன்ன ரீதியான கேள்விகளை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இதுல ஒரு கேள்வி வரும், ஜாமக்கோள் பிரசன்னம்னா என்னன்னு தெரியல, எனக்கு பிரசன்னம் பத்தியும் வந்து அந்த அளவுக்கு எனக்கு நாலேஜ் இல்லை, அதுல எப்படி கேள்வி கேட்கணும்னு தெரியல அப்படின்னா, நீங்க இங்க பாத்துக்கிட்டு இருக்க லைவ் செஷனுக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு உதாரண வீடியோ வந்து லிங்க் ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவை நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிரசன்னம் மூலமாக நம்ம எப்படி கேள்வி கேட்கணும், பிரசன்னம் எதுக்காக பார்க்கிறோம், எந்த விஷயத்துக்கு பிரசன்னத்தை நம்ம பார்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க வந்து பிரசன்ன ரீதியாக கேள்விகள் கேட்கலாம். ஏன்னா நம்மளோட லைவ் செஷன்ல நிறைய பேர்த்துக்கு பிரசன்னம்னா என்னன்னு தெரியல, ஜாமக்கோள் பிரசன்னம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் என்னுடைய வாட்ஸ்அப்ல பின் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து இந்த வீடியோ மூலமாக, இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க வீடியோ மூலமாக நம்ம கொடுக்குறோம். இப்ப கண்மணி செல்வராஜ் அப்படிங்கிற ஒருத்தர் கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வினா, 25/10 கண்மணி செல்வராஜ், உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை குறிப்பிட்டா எனக்கு பார்க்கறது வசதியா இருக்கும். நான் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த லைவ் செஷன் பாத்தீங்கன்னா திருக்கணிதப்படி நான் வந்து பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு சிலர்